பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி நள்ளிரவு வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பெயர் பட்டியல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும். இதன்படி தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேர்தல் தொகுதிகளுக்கும் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல்கள் இன்று முதல் காட்சிப்படுத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி அனைத்து மாவட்ட செயலக அலுவலகங்கள், அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்கள், அனைத்து கிராம உத்தியோகத்தர் அலுவலகங்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட சில இடங்களில் வாக்காளர் பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்தப்படும் இடங்களிலிருந்தும் மாவட்ட தேர்தல் அலுவலகங்களிலிருந்தும் இலவசமாக கிடைக்கும் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். விண்ணப்பங்களை அக்டோபர் 8ஆம் தேதி அல்லது அதற்கு முன் சம்பந்தப்பட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாதாந்த விலை சூத்திரத்தின் பிரகாரம் நேற்று நள்ளிரவு முதல் உடன் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 21 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 311 ரூபாவாகும். 95 ஒக்டேன் பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. லங்கா ஒயிட் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 24 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 283 ரூபாவாகும். லங்கா சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 319 ரூபாவாகும். இலங்கையில் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 183 ரூபாவாகும். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.